அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பங்குனி உத்திர திருநாள். வெறும் வயிற்றில் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும், இந்த பங்குனி உத்திரத்தில் முருகனை நாம எவ்வாறெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம்ங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாள் பங்குனி மாதத்துல வரக்கூடிய பங்குனி நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாளை பங்குனி உத்திர திருநாளாக நாம கொண்டாடுவோம். இந்த வருடம் உத்திரம் முதல் நாளும் மறுநாள் பௌர்ணமியும் வருது. ஆனா நட்சத்திரத்தின் அடிப்படையில் நாளைய தினதான் உத்திர நட்சத்திரம் இருக்கிறதுனால நாளைய தினமே நம்ம பங்குனி உத்திர திருநாளாக வழிபாடு செய்கிறோம். இந்த பங்குனி உத்திர நாளுக்கு ஏன் இவ்வளவு விசேஷம் நம்மளுக்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி உத்திர திருநாள்ல தான் பல தெய்வங்களுக்கு திருமணம் நடந்ததாக கூறப்படுகிறது. முருகனுக்கும் வள்ளி தே சேவசேனாவுக்கும், அதே மாதிரி சிவன் பார்வதிக்கு, ஆஹ் மதுரையில வந்து பார்த்தீங்கன்னா சொக்கநாதருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் ஆஹ் திருமணம் நடந்ததும் இந்த நாள்ல தான் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அப்பேற்பட்ட விசேஷமான இந்த பங்குனி உத்திர திருநாள்ல சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சகல விதமான நன்மைகளும் நடக்கும். இதுல குறிப்பிட்டு நாம சொல்லணும் அப்படின்னா இதை திருமண விரதம் அப்படின்னே சொல்லுவாங்க. திருமணத்துல தடைகள் பிரச்சனைகள் வந்து இருக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி திருமணத்துல தடை வந்துகிட்டே இருக்குது, திருமணம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குது, திருமண வாழ்க்கையில பல விதமான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை நாம வழிபட்டோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவிலேயே திருமணம் வந்து கைகூடும். திருமணமாகி பல பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி ஆஹ் குடும்பத்துல வந்து நல்ல ஒற்றுமையும் அந்யோன்யமும் ஏற்படும். கண்டிப்பா வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த பங்குனி உத்திர திருநாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. காலையில நீங்க எழுந்திருச்சு குளிச்ச உடனே இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க உபவாசமாக இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகன் படத்தை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்கள் கிடைத்தால் வச்சுக்கோங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால செவ்வரளி பூக்கள் கிடைச்சா வச்சுக்கோங்க. நாங்க வெளிநாடு வெளிநாடு வெளி மாநிலத்துல இருக்கிறோம், எங்களுக்கு செவ்வரளி பூக்கள்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதற்கப்புறம் நெய் தீபமாக ஏத்திக்கோங்க. ரொம்ப அவசியம். அது வந்து நீங்க ஒரு மண் அகல் விளக்கில் ஏற்றினா கூட நெய் விட்டு தீபம் ஏத்துங்க. நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். வச்சுட்டு முருகப்பெருமான மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம், இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணலாம், ஆறு முறை பாராயணம் பண்ணலாம். இது உங்களுடைய விருப்பத்திற்கே நான் விட்டுறேன். உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் உடனடியாக அதை நிறைவேற்றுவார். இப்போ உபவாசமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க நெய்வேத்தியம் வைக்காம வெறும் பழம் வெத்தலை பாக்கு வச்சு காலையிலேயே உங்க உபவாசத்தை ஆரம்பிச்சிருங்க. மாலை நேரத்துல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்த பிறகு மாலை நேரத்துல உங்க வீட்லையும் வந்து தீபமேத்தி முருகப்பெருமானை வழிபட்ட பிறகுதான் உங்களுடைய உபவாசத்தை முடிக்க வேண்டும். பெரும்பாலான முருகன் கோவில்கள்ல நாளைய தினம் சிறப்பு வழிபாடுகள் அனைத்துமே நடக்கும். உங்க வீட்டுக்கு அருகில எந்த முருகன் கோவில் இருந்தாலும் அந்த கோவில்ல போய் உங்களால முடிஞ்ச அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்கள். அங்கு சென்று முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யுங்க. நிறைய கோவில்கள்ல நாளைய தினம் முருகனுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். இந்த பங்குனி உத்திர திருநாள் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பானது. அதனால நாளைய தினம் குளிச்சு முடிச்ச உடனே இப்ப விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க உணவருந்தாமல் இருப்பீங்க, அந்த மந்திரத்தை சொல்லலாம். விரதமெல்லாம் இல்லம்மா, நாங்க வெறும் வழிபாடு மட்டும்தான் செய்யறோம், இல்ல நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதனால எங்களால சாப்பிடாம இருக்க முடியாது, மாத்திரை மருந்துகள் எடுத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட இந்த மந்திரத்தை காலையில குளிச்சுட்டு வெறும் வயிற்றுல சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க உணவு அருந்திக்கலாம். ரொம்ப எளிமையான உணவா எடுத்துக்கோங்க. உபவாசமாக நல்ல உடம்பு திடகாத்திரமா இருக்குது, என்னால நாள் முழுவதும் உணவு அருந்தாமல் நான் இருப்பேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். இந்த மந்திரம் இருபத்தி ஏழு முறை, நூத்தி எட்டு முறை, ஆறு முறை உங்களுடைய விருப்பம். இதுல நீங்க எதை வேணுமானாலும் தேர்வு செய்து கொள்ளலாம். சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை நாம வந்துட்டு இந்த பங்குனி உத்திரத்தன்று வெறும் வயிற்றில் சொல்லும் பொழுது கண்டிப்பா முருகப்பெருமான் நம்ம என்ன நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்றோமோ அந்த விஷயம், அந்த வேண்டுதல், அந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டிடுறேன். ஓம் சரவண பவாய நமக. ஞான சக்தி தரா ஸ்கந்தாவள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனாக்காண்ட கார்த்திகேயா நமஸ்துதே. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை, ஆறு முறை, நூத்தி எட்டு முறை அப்படின்னு நீங்க மனதார முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில பல கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த கடவுள் அப்படின்னா அது வந்து முருகப்பெருமான் இல்லைங்களா? அப்போ நாம முருகப்பெருமானை மனமுருகி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் விரட்டி அடிப்பார். கண்டிப்பா விரதம் இருக்கக்கூடியவர்கள் விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியாதவர்கள், இல்லை நான் ரொம்ப மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க கூட நீங்க பூஜை அறைக்கு போக வேண்டாமே தவிர, ஆனா நீங்க விரதம் மேற்கொள்வதெல்லாம் செய்யலாம், அதெல்லாம் எந்த தவறுமே கிடையாது. இது வந்து பெண்களுக்கு கடவுளே இதுதான் இயற்கையாக நம்மளை படைத்திருக்கிறார் இல்லைங்களா? அப்போ நீங்க மாதவிடாய் காலத்துல இருந்தாலும் பூஜை அறைக்கு செய்து சென்று நம்மளுடைய பூஜை வழிபாடுகளை நம்ம செய்யக்கூடாதே தவிர, பூஜைக்கு வெளியில நின்று நீங்க முருகா முருகா ஓம் சரவணபவ அந்த மந்திரத்தை சொல்லி முருகனையே நினைத்து நீங்க இந்த விரதத்தை இருங்கள். கண்டிப்பா முருகப்பெருமான் நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுப்பார். வருடத்திற்கு ஒரு முறையே வரக்கூடிய இந்த பங்குனி உத்திர திருநாள ரொம்ப சிறப்பா முருகப்பெருமானை நம்ம வீடுகளிலேயும் ஆலயங்களிலேயும் நம்ம வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த பங்குனி உத்திர திருநாள்ல எல்லாருமே காவடி எடுத்து பாத யாத்திரையாக நடந்து திருச்செந்தூர், திருத்தணி, பழனி அப்படின்னு அங்கங்க அவங்கவுங்க ஊர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு செல்வாங்க. நீங்க உங்களுக்கு காவடி எடுத்து போற பழக்கம் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்க தாராளமாக செய்யலாம். மிக மிக அற்புதமான இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடியதனால ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. இந்த நாள்ல சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை யார் ஒருவர் முருகனை நினைத்து சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.